வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தந்தி தொலைக்காட்சிக்கு மத்திய அரசு விருது வழங்கி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இந்த விருதுக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. தேர்தலில் வாக்காளர்களுக்கு இந்த தொலைக்காட்சி நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தியது என்று தேர்தல் ஆணையம் தந்த பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் இந்த விருதை வழங்கியிருக்கிறார். ஒரு தொலைக்காட்சி ஊடகம் மக்களின் குரலை எதிரொலிக்க வேண்டிய ஊடகம். அந்த ஊடகத்திற்கு அரசு விருது வழங்குகிறது என்று சொன்னால் அது அரசின் ஊதுகுழலாக மாறிப்போய் நிற்கிறது என்பதுதான் அதன் உண்மையான அர்த்தம். அரசின் பொதிகை தொலைக்காட்சிக்கு இப்படி ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அதில் வியப்பு ஏதும் இல்லை. ஆனால் தந்தி தொலைக்காட்சிக்கு அரசு விருது வழங்கி கௌரவிக்கிறது என்று சொன்னால் இது அரசின் ஊதுகுழல் என்பதை உறுதிப்படுத்தவே செய்கிறது. வாக்காளர்களை விழிப்புணர்வு செய்வதற்கு தொலைக்காட்சி அப்படி என்ன மிகப்பெரிய சாதனையை செய்துவிட்டது? வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிக்க வந்திருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு அரசியல் கட்சிகள் தந்த ஓட்டுக்கு ஆன பணம் என்பதை தவிர வேறு என்ன? இந்த உண்மை எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், அரசு விருது பெறுகிற ஆர் எஸ் எஸ் ஊதுகுழலாக செயல்படுகிற தந்தி தொலைக்காட்சிக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்க நமது தமிழ்நாட்டு தலைவர்கள் அனைவரும் நீண்ட கியூ வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதில் வெட்ககரமான செய்தி. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.